வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
கடலில் ஆர்ப்பரித்து எழுகின்றன அலைகள். பள்ளியில் படித்த அகடுகளும் முகடுகளும் போல நிலை கொள்ளாது ஏற்ற இறக்கமாக அலைப்பாய்கிறது கடல் மட்டம். வெயிலின் உக்கிரத்தை தணிக்க சுடிதார் துப்பட்டாவால் முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டு கணவர் கார்த்திகேயனோடு கடலுக்குள் படகை தள்ளிச் சென்று துள்ளி ஏறுகிறார் ரேகா. இந்தியாவிலேயே ஆழ்கடல் மீன்பிடிப்புக்கு உரிமம் பெற்ற முதல் பெண் என்ற பெருமைக்கும் ரேகா சொந்தக்காரர். கேரள மாநிலம் திருச்சூரை அடுத்த சேட்வார் பகுதிதான் இவரது பூர்வீகம். ஒரு பக்கம் தன்னுடைய 4 மகள்களை பொறுப்புடன் வளர்க்கிறார், மறுபுறம் கடலோடி பெண்ணாகவும் தடம் பதிக்கிறார் ரேகா. ரேகாவும் அவருடைய கணவர் கார்த்திகேயனும் ஒரே படகில் மீன்பிடி தொழிலுக்கு செல்கின்றனர். அந்த சிறிய படகு மீன்பிடி வலைகளும் இவர்களின் வாழ்க்கை கதைகளுமாக நிரம்பி வழிகிறது. இன்ஜினை இயக்கிக் கொண்டே நம்மிடம் பேசத் தொடங்குகிறார் ரேகா. படகும் ஆழ்கடலில் மிதந்து ஓடத் தொடங்கியது. எங்களுக்கு திருமணம் முடிஞ்சு 20 வருஷம் ஆச்சு. நாங்கள் 2 பேரும் வேற வேற ஜாதியை சேர்ந்தவங்க. ஆனால் காதலுக்கு முன்னாடி சாதி பெருசாக தெரியலை. உறவுக்கார மாமா வீட்டுக்கு லீவில் வந்தப்போ தான் இவங்கள பார்த்தேன். 2 பேருக்கும் இடையில காதல் பூத்துச்சு. வீட்டில் சின்ன சின்னதாக எதிர்ப்புகள் இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி கல்யாணம் செஞ்சோம். மூத்த பொண்ணு மாயா +2 படிக்கிறா. ரெண்டாவது மகள் அஞ்சலி 10ஆம் வகுப்பு, மூணாவது பொண்ணு தேவப்பிரியா 6வதும், கடைக்குட்டி லட்சுமி பிரியா 4வதும் படிக்கிறாங்க. வீட்டில் கஷ்டம் ஜீவனந்தான். என்னோட வீட்டுக்காரரு ஒரு ஆள் கடலுக்கு போய் நாங்கள் 6 பேர் சாப்பிடணும். நாங்கள் வச்சிருக்கிற இந்த சின்ன நாட்டு படகுல 2 பேர் மீன் பிடிக்க போகலாம். ஒருத்தர் படகை ஓட்டி வலை போட்டாலும் வலையிலிருந்து மீனை எடுத்து போட உதவிக்கு ஒரு ஆள் தேவை. அப்போதான் யாரோ ஒருத்தரை கூட்டிட்டு போனால் சம்பளம் கொடுக்கணும். அது போச்சுன்னா மிஞ்சுறதை வச்சு 6 பேர் ஜீவிதம் பண்ணுறது கஷ்டம்னு முடிவெடுத்தோம். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு வந்த கேள்வியில்தான் நானே கணவரோடு கடலுக்கு போகணும்னு முடிவெடுத்தேன். போகவும் செஞ்சேன். ஆனால் மொத்த ஊரும் ஒரு மாதிரி பார்த்துச்சு. பொதுவாக பொண்ணுங்க கடலில் இறங்கி தொழிலுக்கு போக மாட்டாங்க. அதனால என்னை ஊர்க்காரங்களே முதல்ல ஏளனமாக பார்த்தாங்க. 2 நாள் கூட தாக்கு பிடிக்க மாட்டேன்லாம் சொன்னாங்க என்று சொல்கிறார் ரேகா. ஊரார் பலவிதமாக பேசிய போதும் தன் குடும்பத்துக்காக கை கொடுக்க கடல் தொழிலுக்கு போயே ஆக வேண்டும் என்கிற வைராக்கியம் ரேகாவிடம் இருந்தது. நான் 4 பிள்ளைகளுக்கு அம்மாவா இருக்கலாம், ஆனால் எனக்கு அம்மா இந்த கடல் தான் என்றவாறே படகின் வேகத்தை கூட்டுகிறார். கடல் அனுபவமின்மையால் நம்மால் சமநிலையாக இருக்க முடிவதில்லை. விசை படகுகளைப் போல வசதிகள் அதில் இல்லை. கைகளை அகல விரித்தால் தண்ணீரை தொட்டுவிடலாம். படகின் வேகத்தில் உந்தப்பட்டு கடல் நீர் முகத்தை நனைக்கிறது. ஆடி அசைஞ்சு எங்கே கவிழ்ந்து விடுவோமோ என்கிற பயம் தோன்றுகிறது. இப்போது மெல்ல எழுகிறது ரேகாவின் கணவர் கார்த்திகேயனின் குரல்.
தொடக்கத்தில் கடலுக்கு வந்த ஒரு வாரம் ரேகா வாந்தி எடுத்தாங்க. தொடர்ச்சியான தலை சுற்றலால் அவதிப்பட்டாங்க. பொதுவாக கடல் தொழிலுக்கு புதுசாக வர்ற ஆம்பளைங்களே முதல் 2 வாரத்தில் நில குலைஞ்சு போயிடுவாங்க. ரேகா ரத்த வாந்தி கூட எடுத்தாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டின வைராக்கியத்தில் தான் இதை சாத்தியப்படுத்தியிருக்காங்க என்கிறார். 2017 நவம்பர் 30 கேரளம் குமரி மாவட்டத்தில் கொடூரமாக தாக்கிய ஒக்கி புயல் இவர்கள் வாழ்வையும் அசைத்து பார்த்தது. அதற்கு முந்தைய நாள் மீன் பிடிக்க கிளம்பிய இவர்கள் கடல் வழக்கம் போல இல்லை என தாங்களாகவே சுதாரித்து வீட்டுக்கு திரும்பியுள்ளனர். ஆனாலும் கடலுக்குள் இவர்கள் கூண்டு கட்டி வளர்த்த கூண்டு மீன் தொழில் இல்லாமல் போனது. ஒக்கி புயலின் கோரத்தால் கூண்டில் இருந்த மீன்கள் எல்லாம் காற்றின் போக்கில் தூக்கி வீசப்பட்டு விட்டன. கடற்கரையை ஒட்டியிருந்த இவர்கள் வீடு சேதமானதுடன் இன்ஜின், வலை போன்றவையும் புயலுக்கு தப்பவில்லை. அந்த பாதிப்பிலிருந்து இப்போதுதான் பொருளாதார ரீதியாக மீண்டு வருகிறது ரேகாவின் குடும்பம். வாடகை வீட்டில் வசித்தாலும் கடல் அன்னை தங்கள் வாழ்வை வளமாக்குவார் என்னும் நம்பிக்கை மட்டும் இவர்களின் வீடு முழுவதும் நிறைந்திருக்கிறது. ரேகா கார்த்திகேயனின் நாட்டு படகு கரையை எட்டுகிறது. ரேகா படகிலிருந்து இறங்கி கடற்கரையில் படகை கட்டுகிறார். கடல் அன்னையை தொட்டு வணங்குகிறார். கடல் தொழிலுக்கு செல்லும்போது செருப்பு அணிவதில்லை. கடற்கரையிலிருந்து விறுவிறுவென நடந்து வீட்டுக்கு சென்றவர் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க தொடங்கினார். அனைத்தையும் பார்க்கும்போது பெண் எனும் பெரும் சக்தியின் வடிவமாக தெரிந்தார் ரேகா.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.